மக்களே வணக்கம், நான் ஜெகன். சாயல்குடி ஜெகனோட நல்ல கருப்பட்டி எங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி சுற்று வட்டாரத்தில் எந்தவித கலப்படமும் இல்லாமல் பூலோக கற்பக விருட்சம் பனைமரம் சுரந்து தரக்கூடிய பதநீரை மட்டுமே கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய கருப்பட்டி சாயல்குடி ஜெகனோட நல்ல கருப்பட்டிங்கிற பெயரில் வீடுகளுக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொரியர் மூலமாக அனுப்பிட்டு இருக்கிறோம். நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கன்னியாகுமரியில் உள்ள மக்கள் நல்ல கருப்பட்டி யார்கிட்ட வாங்கணும், யார்கிட்ட வாங்கலாங்கிற ஒரு தேடலில் இருக்கக்கூடியவங்க நிச்சயமாக என்னோட தொடர்பு என்ன பயன்படுத்திக்கோங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஏராளமான வீடுகளுக்கு நம்ம தொடர்ந்து நீண்ட காலமாக நம்பிக்கையின் பேரில் எந்த ஏமாற்றமும் இல்லாமல் கருப்பட்டி நேரடியாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கொரியர் மூலமாகவும் கொடுக்குறோம். அதிக அளவில் ஒரு 5 கிலோ 10 கிலோ அளவில் கேட்குறவங்களுக்கும் நேரடியாக வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை பற்றின நிறைய நபர்கள் நம்மக்கிட்ட வாங்கி பயன்படுத்தக்கூடியவங்களோட கருத்துக்களையும் வீடியோ பதிவுகளாக என்னோட சேனலில் நிறைய பதிவு செஞ்சுருக்கிறேன். இப்போ இன்றைக்குள்ள காலகட்டத்தில் கலப்படம் இல்லாத ஒரு இயற்கையாக தயாரிக்கப்படக்கூடிய ஒரு உணவுப் பொருள் அப்படிங்கிறதுல கருப்பட்டியும் ஒரு பங்கு வகிக்கும். ஆனால் அந்த பேரை ஏமாற்றும் விதமாக நிறைய நபர்கள் கருப்பட்டியவே டூப்ளிகேட்டாகவும் சர்க்கரை கலந்தும் டூப்ளிகேட் கருப்பட்டி தயாரித்து நல்ல கருப்பட்டி விலையை விட கூடுதலாகவும் ஏமாற்றி விற்பனை செய்கிறாங்க. நான் அந்த பகுதியை சார்ந்தவன் அப்படிங்கிறதுனால நல்ல கருப்பட்டியை தமிழ்நாடு முழுவதும் ஒரு குறிப்பிட்ட அளவு மக்களுக்காவது கொண்டு போய் வீடுகளுக்கு அதோட ஒரிஜினலான அசல் சுவையை சாப்பிட கொடுக்கணுங்கிறத நோக்கத்தில் நல்ல கருப்பட்டிங்கிற பெயரில் Sayalgudi JEGAN கொரியர் மூலமாக நான் அனுப்பி வச்சிட்ருக்கிறேன். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய மக்கள் வாங்கி பயன்படுறாங்க. இந்த உணவுப் பொருள் வந்து ஒரு தெய்வீக உணவுப் பொருளையும் சொல்லலாம். இயற்கையோட ஒரு பெரிய அருட்கொடை. நம்ம முன்னோர்கள் தொடர்ந்து அவங்களோட உடல் வலிமைக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் உடல் ஆற்றலுக்கும் அதிகமாக எடுத்துக்கிட்டு இந்த பகுதியோட தென் தமிழகத்தில் நிறைய மக்கள் 100 வயதுக்கும் மேலே முன்னாடி வாழ்ந்துட்டு போனாங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே என்னோட தாத்தாக்கெல்லாம் வந்து 100 வயசு இருக்கும். எங்கள் ஆச்சிக்கும் ஒரு 90 வயசுக்கு மேலே இருக்கும். அவங்க காலகட்டத்துக்குள்ளான ஆட்களுக்கு எல்லாமே நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு வயதுக்கு உட்பட்டவங்க தான். எந்த விதமான நோய் பாதிப்பும் இல்லாமல் ரொம்ப திடகாத்திரமாக வாழ்ந்தவங்க. எங்கள் சுற்று வட்டார பகுதிகளில் அதிகமாக வந்து இந்த கருப்பட்டி பயன்பாடு இருந்துச்சு. தினசரி அவங்க காப்பினாலே கடுங்காப்பி போட்டு கருப்பட்டி சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. பலவிதமான பலகாரங்களுக்கும் வீட்டு தேவைக்கும் இந்த கருப்பட்டியே ஒரு இனிப்பு பொருளாக உணவில் எடுத்துக்கிட்டு ரொம்ப நல்ல ஒரு உடல் வந்து வலுவாகவும் திடகாத்திரமாகவும் நோய் எதிர்ப்பு மிகுந்த ஒரு உணவுப் பொருள். எங்கள் சுற்று வட்டாரத்தில் உள்ள நிறைய குழந்தைகள் வீடுகளில் இன்றைக்கி தான் நிறைய குழந்தைகள் ஆஸ்பத்திரியில் பிறக்கிறாங்க. வீடுகளில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்குமே வந்து சேனை தண்ணியாக முதல் முறையாக வந்து நாக்கில் தொட்டு வைக்கிறது இந்த கருப்பட்டி கலந்த அந்த இனிப்பு தண்ணியை தான் கொண்டு வந்து நாக்கில் தொட்டு வைப்பாங்க. என்ன காரணம்னா சேனைனா ஒரு படையை குறிக்கும். உடலில் அந்த குழந்தைக்கு முதல் முறையாக ஒரு இனிப்பு தண்ணி வைக்கிற போது அந்த குழந்தைக்கு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், உடல் ஆற்றலை கொடுக்கும். நல்லா அந்த குழந்தைக்கு எந்த வித நோய் பாதிப்புகளும் இல்லாமல் காக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளாக இந்த கருப்பட்டியை இனிப்பு தண்ணியை தான் நாங்கள் வந்து சேனை தண்ணியாக தொட்டு வைக்கக்கூடிய ஒரு வழக்கம், பாரம்பரியமான ஒரு பழக்கம் எங்கள் பகுதியில் இருந்துச்சு, முன்னே இருந்துச்சு. இப்போ ஒரு சிலர் கடைப்பிடிக்கிறாங்க.
எல்லா வீடுகள்லையும் நடக்கக்கூடிய விசேஷங்களில் இனிப்பு பொருள் தாம்பழத்தட்டில் வச்சு கொண்டு போகிறதுக்கு சீர்வரிசைகளில் இந்த கருப்பட்டி முக்கிய ஒரு பங்கு இருக்கும். இந்த கருப்பட்டிக்கு அடுத்து தான் கல்கண்டுன்னு சொல்லிட்டு இந்த வெள்ளை கல்கண்டு, சீனி கல்கண்டு வந்துச்சு. அப்புறம் சீனி வச்சாங்க, பொடுசு பொடுசாக வெள்ளை சீனி கல்கண்டு. இதெல்லாம் வந்த பிறகு இந்த கருப்பட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வந்து குறைச்சிட்டாங்க. இன்னமும் இதை கடைப்பிடிக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. திருமணமாகி பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வரும்போது முதல் முறையாக கருப்பட்டியை கொடுத்து கடிக்க வச்சு கருப்பட்டி சாப்பிட வச்சு தான் வீட்டுக்குள்ளே அழைச்சி கூட்டு போவாங்க. இப்படி பலவிதமான நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட ஒரு இயற்கையின் அருட்கொடையான ஒரு இனிப்பு பொருள் இந்த கருப்பட்டி. எங்கள் சுற்று வட்டாரத்தை சார்ந்த ஏராளமான மக்கள் இந்த தொழிலை சார்ந்தவங்க. இன்னமும் இயற்கையான முறையில் எந்தவித கலப்படமும் இல்லாமல் தயாரிக்கப்படக்கூடியவங்க நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. அப்படியான கருப்பட்டியை எந்தவித கலப்படமும் இல்லாமல் எங்கள் வீட்டு குழந்தைகள் சாப்பிடக்கூடிய அதே உணவுப் பொருளை இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க, தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியிலேருந்து பார்க்கக்கூடியவங்க, உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளும் சரி, உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களும் சரி, அல்லது மருந்து தேவைக்காக எடுக்கணும் அப்படிங்கிற விரும்புகிறவங்களும் சரி, நல்ல கருப்பட்டியை சாயல்குடி ஜெகனோட கருப்பட்டியை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. நல்ல கருப்பட்டி என்ன ருசியில் இருக்கும், அது என்ன சுவை மாற்றத்துலலாம் இருக்கும், என்ன நிறத்துலலாம் இருக்கும், புது கருப்பட்டி எப்படி இருக்கும், பழைய கருப்பட்டி எப்படி இருக்கும், எல்லா விளக்கத்தையுமே உங்களுக்கு தெளிவுபடுத்தி கருப்பட்டியை பற்றின எல்லா விஷயங்களையுமே உங்கள்கிட்ட எடுத்து சொல்லி தான் அந்த கருப்பட்டியவே நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். அதனால் நீங்கள் நம்பிக்கையாக நீங்கள் எந்தவித அச்சமும் இல்லாமல் கலப்படமாக இருக்குமோ அப்படிங்கிற பயப்படமே தேவையில்லை. ஏன்னா நான் கலப்பட கருப்பட்டி கண்டிப்பாக கொடுக்க போகிறது கிடையாது, கொடுக்கவும் மாட்டேன். நல்ல கருப்பட்டி இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா கருப்பட்டியே கொடுக்க மாட்டேன். அதனால் நீங்கள் நம்பிக்கையின் பேரில் நிச்சயமாக சாயல்குடி ஜெகனோட நல்ல கருப்பட்டி வாங்கி பயன்படுத்துங்க. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளவங்க என்னோடய நம்பர் சேவ் பண்ணிக்கங்க. அடுத்த மாதத்துலேருந்து புது கருப்பட்டி சீசன் எங்கள் பகுதியில் தொடங்குது. அதனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய நபர்களுக்கு மாதம் 2-3 முறை வந்து நேரடியாகவே வந்து நான் கருப்பட்டி கொடுக்க இருக்கிறேன். நல்ல கருப்பட்டியை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நிறைய ஊர் பகுதியிலேருந்து பார்க்கக்கூடியவங்க கொரியர் மூலமாக உங்களுக்கு வேணும்னாலும் இனி அலையுங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மக்கள் நிச்சயமாக என்னோடய நம்பரை தொடர்பு சேவ் பண்ணி வச்சுங்க. நான் வருங்காலங்களில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிக முறை வர இருக்கிறேன். நேரடியாகவே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது வீடுகளுக்கே வந்து கொடுப்பேன். சாயல்குடி ஜெகனோட நல்ல கருப்பட்டிக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவு கொடுங்க கன்னியாகுமரி மக்களே.